ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் நாங்கள் இன்றைக்கி என்னென்ன கீரை வகைகள் வாங்கியிருக்கேன்னு சொல்லி. இது வந்து பாலக்கீரை, இது வந்து ஃப்ரெஷ்ஷான பாலக்கீரை பாருங்கள். இது வந்து ராபு இலை, ராபு இலை, ராபு முள்ளங்கின்னு சொல்லுவோம், முள்ளங்கி கிழங்கு. இது வந்து பக்தூனஸு, அது வந்து மல்லி இலை, பக்தூனஸும் மல்லியும் ரெண்டும் ஒரு மாதிரி தான். இது வந்து கேரட்டு இலை, சரியா? பக்தூனஸ் சம்பல் செய்யலாம், சம்பல் போடலாம், மற்றது வந்து சுண்டலாம் தேங்காய் போட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து மல்லி இலை, இது ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை, தோட்டத்துலேருந்து ஆஞ்சிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை. இது வந்து புதினா, அதுவும் அதே மாதிரி தான் வந்து தோட்டத்தால் ஆஞ்சி வந்து புது ஃப்ரெஷ்ஷான புதினா இலை, சரியா? இது வந்து ஜிரு ஜிருன்னு சொல்லுவாங்க, இது ரத்தம் ஊறுது. நம்ம நாட்டில் இருக்குன்னு தெரியாது, வந்து சாப்பிட்டா வந்து வெளிநாட்டில் இது ரொம்ப இஷ்டம் விரும்பி சாப்பிட்றாங்க. இது வந்து ஒரு முள்ளங்கி கிழங்கு மாதிரி தான். இது வந்து சுகருக்கெல்லாம் சூப்பரான ஒரு கிழங்கு, சரியா? இது ரொம்ப வந்து சலாத் பண்ணி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்க இப்படி விரும்பி சாப்பிட்றாங்க, அதை மரபிக்காரவங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்க மக்களே. ஓகே மக்களே, என்னுடைய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு.